Hi all, welcome back to our channel. myv3ல ஏன் இன்னுமே அப்டேட் பண்ணலைங்கிற பல கேள்வி வந்து பல மக்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எம்டி வந்துட்டு நிஜமாமே வெளியில் வந்துட்டாரா அப்படிலாம் அவங்க கூட கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக அவர் வெளியே வந்துட்டாருங்க. அவர் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிஷன் பெயிலில் தான் வந்திருக்காரு. ஸோ அதனால் நான் 7 கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிஷன் பெயிலை பொறுத்த வரைக்கும் அந்த 7 கண்டிஷன்ஸுமே அவங்க வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறுபடியும் வந்து அவர் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்களாகிய நம்ம தான் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கிட்டத்தட்ட 8 மாதம் பொறுமையாக இருந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான பலன் கிடைச்சிரும். ஸோ அந்த 7 கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா இப்போது? ஸோ அவர் வெளியே வந்த நாள் அன்னைக்கு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த நிபந்தனைகளுக்கு ஏற்றபடி தான் வந்து பெயில் கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இது வந்து தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இந்த 7 கண்டிஷன்ஸை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து போட்டிருந்துச்சு. இந்த ஒரு வீடியோவை தெளிவாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எப்போ அப்டேட்டுன்னு வந்து கேட்கவே மாட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பாயிண்ட் அப்படின்னா, மனுதாரர் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் 50,000க்கான பத்திரத்தை இரு ஜாமீன் தொகையுடன் நிறைவேற்ற வேண்டும். ஜாமீன்தாரர்களில் குறைந்தபட்சம் ஒருவராவது மனுதாரரின் இரத்த உறவினராக இருக்க வேண்டும். அப்படின்னா அவங்களோட பிளட் ரிலேட்டிவ்ல இருக்கணும். ஃபஸ்ட்டு கண்டிஷன் இதுதான். செகண்ட் கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரர் இல்லை குற்றம் சாட்டப்பட்டவர் பத்திர நிபந்தனைகளின்படி ஆஜராக வேண்டும். ஸோ அவங்க வந்து ஆஜராக வேணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரர் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர் வழக்கில் கூறப்படும் குற்றங்களை போன்ற குற்றங்களை செய்யக்கூடாது. எந்த இதில் வந்து கேஸ் போட்டிருக்காங்களோ அதை வந்து மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. விசாரணை அல்லது விசாரணையின் போது மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவர் தலைமறைவாக இருக்கக்கூடாது. ஸோ அவங்க வந்து வெளியில் எங்கேயுமே போய் தங்கக்கூடாது. அதாவது எப்போ கூப்பிட்டாலும் வர மாதிரி வந்து இருக்கணும். எங்கேயுமே வந்து தலைமறைவாக போய் இருக்கக்கூடாதுன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து படிச்சிடலாம். மனுதாரர் இல்லை குற்றம் சாட்டப்பட்டவர் ஆதாரங்களை சிதைக்கக்கூடாது மற்றும் எந்த ஒரு நபருக்கும் எந்த தூண்டுதல் அச்சுறுத்தலும் அல்லது வாக்குறுதியும் அளிக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து ஆதாரங்களை வந்து அழிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு யாரோ ஒருத்தவங்களுக்கும் வந்து ஒரு தூண்டுதல் செயலோ இல்லை பயம்படுத்துகிற மாதிரி மிரட்டுற மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் பண்ணக்கூடாது, வாக்குறுதியும் அளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லைன்லேருந்து என்ன புரியுதுன்னா, நம்ம வந்து எந்த ஒரு வார்த்தையுமே அவர் வந்து பேசினாலுமே அவங்க வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படா சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு இருக்கவங்களுக்கும் வந்து இது ஒரு சான்ஸாக போயிடும். ஸோ அதனால தான் வந்து அவங்கெல்லாம் வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. இதுக்கு மேலேயும் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு யாருக்குமே அப்டேட் இல்லை. ஸோ அவராக வந்து ஏதாவது வீடியோ போட்டால் தான் உண்டு. ஸோ அவருமே வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கார். அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்மளுக்கும் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. எல்லாருமே வந்து இக்கட்டான சூழ்நிலை இருப்போம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு கமிட்மெண்ட்டுங்கிறது ஒரு கண்டிப்பாக இருக்கும். இவ்வளோ மாதங்களை வந்து கடந்து வந்ததே ஒரு பெரிய விஷயமாக தான் தெரியுது. அதுலேயும் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் தான் ரொம்பவே கடினமாக இருக்குது. எங்களுக்குமே கூட அப்படி தான் இருக்குது. இந்த நிலமை வந்து எல்லாத்துக்குமே இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். யாருமே வந்து இந்த மாதிரி போய் கேஸ் கொடுக்கறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அப்படி பண்ணாலுமே நோ யூஸ் தான். இப்போ வந்து அவர் வீடியோ போட்டாலுமே என்ன பேசினாலும் பார்த்து தான் பேசணும். அது வந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்து அவர் ஏதாவது சொல்லிட்டாலும் அது வந்து கண்டிப்பாக அவரை பாதிக்கும், நம்மளையும் பாதிக்கும், நம்ம கம்பெனியும் பாதிக்கும். ஸோ அதனால தான் அவர் வந்து வீடியோ போடாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நம்ம வந்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நம்ம கம்பெனிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். 5 கண்டிஷன் படித்தாச்சு. 6வது கண்டிஷன், மறு உத்தரவு வரும் வரை மனுதாரர் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒவ்வொரு நாளும் காலை 10:30 மணிக்கு போலீஸ் முன் ஆஜராக வேண்டும். ஓகே, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து டெய்லி காலையில் வந்துட்டு 10:30 மணிக்கு வந்து அவங்க வந்து போய் சைன் போட்டு வரணும். ஸோ அது வந்து போட்டிருக்காங்க. ஸோ 6th பாயிண்ட்டாக வந்து இதாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து படிச்சிடலாம். ஒவ்வொரு நாளும் காலை 10:30 மணிக்கு போலீஸ் முன் ஆஜராக வேண்டும். ஓகே, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து டெய்லி காலையில் வந்துட்டு 10:30 மணிக்கு வந்து அவங்க வந்து போய் சைன் போட்டு வரணும். ஸோ அது வந்து போட்டிருக்காங்க. ஸோ 6th பாயிண்ட்டாக வந்து இதாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து படிச்சிடலாம். 7வது கண்டிஷனாக என்ன போட்டிருக்காங்கன்னா, மனுதாரர் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் காவல்துறையினரின் தேவைக்கேற்ப விசாரணையின் போது ஒத்துழைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த இது வந்து நார்மல் தான். இவங்க வந்து எப்போ வந்து போலீஸ் வந்து கூப்பிட்டாலும் இவங்க வந்து விசாரணைக்கு போயிட்டு வரணும்னு போட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்தோட கஷ்டமுமே எனக்கு வந்து புரியுது. ஸோ அவருக்கும் வந்து புரியும்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமே வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ போடணும், எல்லாத்துக்கும் ஆறுதலாக இருக்கணும். எல்லாத்துக்குமே இருக்க குழப்பம் என்னென்னா, ஏன் இன்னும் வந்து அவர் வீடியோ போடல, ஒரு வீடியோ வந்து நம்மளுக்கு ஆதரவாக போடலாமே அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக எனக்கும் அந்த ஒரு கேள்வி இருக்குது. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். எல்லாருமே வந்துட்டு பெயில் கிடைக்க போகுது கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருந்த டைமில் வந்து நம்மளுக்கு பெயில் கிடைக்கல. ஸோ சர்ப்ரைஸாக வந்து அக்டோபர் 3 வந்து யாருமே எதிர்பார்க்காத நேரம் வந்து எம்டி சார் வந்து வெளியே வந்திருக்காரு. அதே மாதிரி ஒரு சூப்பரான சர்ப்ரைஸோடு கண்டிப்பாக வருவாருன்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஸோ எல்லாத்தோட கடவுள் பிரார்த்தனைகள் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். எல்லாருமே நம்புங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அதை தான் வந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நம்ம வெயிட் பண்ணி இருக்கிறதுக்கான பலன் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து வரும். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுவார், அப்டேட் பண்ணுவார். ஸோ குழப்பத்தோடு இருக்க myv3 மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே பத்திரமா இருங்க. பாய், டேக் கேர்.